வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா எழுமலை போகிற ரூட்டில் தாங்க இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா எழுமலைக்கு நியர்பையில் தானுங்க இந்த லேண்டு வந்திருக்கு. எழுமலைக்கு முன்னாடி ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸில் மொத்தம் ஆறு ஏக்கர் நிலப்பரப்புங்க. நல்லா செம்மண் பூமி, கிணறு, இலவச மின் இணைப்போட சேலுக்கு வந்திருக்குங்க. சுற்றிக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் நடக்கிற இடம்தாங்க. இது ரோடு பேஸ் நிலங்க. இப்போதைக்கு லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விவசாயமும் பண்ணலை. நில விற்பனைக்கு வருது அப்படின்னு சொல்கிறதுனால எந்த ஒரு விவசாயமும் பண்ணாது வச்சுருக்கிறாங்க. இந்த சீமப்புல் இருக்கிறது எல்லாமே பக்கத்து புள்ளிங்க. இந்த எம்டி லேண்டாக இருக்கிறது தான் விற்பனைக்கு வந்திருக்கிற நிலங்க. அங்கே ஒரு ரூம் மோட்ரு தெரியுது பாருங்கள். அந்த ரூம் மோட்ரு பக்கத்தில் கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸோட மொத்தம் ஆறு ஏக்கர் நிலப்பரப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர் நல்ல செம்மண் பூமிங்க. தென்னை மரம் வைக்கிறதுக்கு, மற்ற மரங்கள் வைப்பதற்கு ரொம்ப அருமையான நிலங்க. ஒரு கிணறோடு இருக்குது. நல்லா நீர்வளம் அருமையாக உள்ள இடத்துல தாங்க விற்பனைக்குமே நிலம் வந்திருக்கு. நியர்பை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கம்மாய் ஒன்று இருக்குங்க. அதுதான் எழுமலையோட கம்மா. நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. ஏன்னா சுற்றிக்கு நல்லாவே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க ஃபுல்லாக அருமையாக. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லேண்டை வாங்கி தென்னை மரம் வச்சு டெவலப் பண்ணுறவங்க, ஃபார்ம் லேண்டாக டெவலப் பண்ணுறவங்களாம் அருமையாக அந்த லேண்டை வாங்கி டெவலப் பண்ணலாங்க. நல்லா நீர் சோர்ஸ் உள்ள ஏரியா. ஆறு ஏக்கருக்கு இந்த கிணறு போதுமானது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யாருமே தென்னை வந்து பயிர் நட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது அந்த காலத்துலேருந்து பூர்வீகமாகவேவும் நெல், சோளம், மக்காச்சோளம், எள் இந்த மாதிரி பயிர் மட்டுமே விவசாயம் பண்ணிட்டு வராங்க. இப்போ இல்லைங்க, அப்போ இருந்தேவும் இவங்க தலைமுறை தலைமுறையாகவேவும் இந்த வயலில் வந்து இவங்க பெருசாக வந்து தென்னை வந்து பயிரிடலை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். தென்னை மரம் ஒரு தோட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மரம் இருபது மரம் நட்டிருப்பாங்க. அதுலேயுமே காய் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக கொத்து கொத்தாக நிற்கும். இந்த மண் வந்து நல்லா மணல் கலந்த மண்ணுங்க. தென்னை மரம் வைப்பதற்கு ரொம்ப அருமையான நிலங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீர்வளம் செழிப்பாக இருக்கிற ஏரியாவில் தான் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு.
அவங்களுக்கு தெரியாம
ஒரு ஏக்கர் விலைன்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்கங்க. தார் ரோடு பேஸில். விலை வந்து இறுதி இல்லைங்க, விலை வந்து கம்மி பண்ணி பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, டைரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி, லேண்ட் ஓனரும் பையரும் டைரெக்டாக உட்காந்து பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து கம்மியாகுங்க.
ஊர்லயே இல்ல. உள்ள விட்டு இவனும் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது இருந்துச்சு. எல்லாத்தையும் பாத்தீங்க, போலீஸ்காரங்க எல்லாத்தையும் சுத்தமா கிளீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒண்ணும் இல்லை. ஆ ஸ்விம்மிங் பூல்ல ஒரு மொபைல் மட்டும் இருந்துச்சு. எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தேன். கிளாஸ் தண்ணியா இருந்தனால.
ஃபார்ம் லேண்டுக்கெலாம் ஒரு சூப்பரான இடங்க. வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. ஒன் சைடு நம்ம ரோடு பேஸில் கூட மாடு கீடு கட்டிக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு ஒன்று போட்டுக்கலாம் ரோடு பக்கத்தில். இந்த பக்கம் ஃபுல்லாக கிணறு, நியர்பை கிணறு எல்லாம் ஃபுல்லாகவேவும் நம்ம வந்து அதுக்கு தீவனம் பயிர் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான இடம் விற்பனைக்கு வந்திருக்கேன். நேரில் வந்து பாருங்கள். நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி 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 மக்களே.